முகூர்த்த நேரம் அபிஜித் முகூர்த்த நேரம் இருபத்தி நாலு நிமிடம் உங்க வாழ்க்கையை பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த பிரபஞ்ச பேராற்றலோட தொடர்பு கொண்டாள் வரும் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி திருவோணமும் உத்திராடமும் இணையக்கூடிய நேரத்துல வெற்றி நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரமான இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தில் நான் சொல்லும் ஒரு எளிய சூட்சம வழிபாட்டை அபிஜித் நேரத்துல செஞ்சீங்கன்னா கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த மாதிரி சூட்சமங்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. வரும் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக ஒன்பது நாற்பத்தி நாலுல இருந்து பத்து எட்டுக்குள்ள இருபத்தி நாலு நிமிடங்கள் வர இருக்கிறது அபிஜித் முகூர்த்த நேரம் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி பஞ்சமி திதியோட. அந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட வீட்டில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஒரு பிரியாணி இலையில உங்களோட வேண்டுதல், என்ன வேண்டுதல் வேணாலும் வேண்டுங்க, நான் பன்னெண்டு லட்ச ரூபா வேண்ட இருக்கின்றேன், அதை பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி அந்த விளக்குக்கு பக்கத்தில் வச்சிடணும். அந்த விளக்கை நோக்கி நீங்கள் மகாலட்சுமி குபேர கிருஷ்ணரை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய மந்திரத்தை நீங்கள் இருபத்தி நான்கு முறை ஜபம் செய்ய வேண்டும். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இருபத்தி நாலு முறை ஜபம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் மனமாற அந்த பிரியாணி இலையை எடுத்து எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய இந்த வெற்றி நேரமான அபிஜித் முகூர்த்த நேரத்தில் இந்த பிரார்த்தனையை பிரபஞ்சத்தில் பதிவு செய்கிறேன், நான் தயாராக இருக்கின்றேன், வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுட்டு அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பை வடகிழக்கு திசையில் தூவி விடுங்கள். இதை செய்து பாருங்கள். அபிஜித் முகூர்த்த நேரம் உங்களுக்கு வெற்றியையும் சக்தியையும் ஆனந்தத்தை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.